ஒரு சிலரின் சுயநலத்திற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவின் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக MP Jothimani பரபரப்பு புகார்களை அடுக்கிய நிலையில் உடனடியாக ஆக்ஷனில் இறங்கியுள்ளது காங்கிரஸ் தலைமை. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழக காங்கிரஸ் உட்கட்சி பிரச்சினை நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகிறது. உட்கட்சி பிரச்சினையில் கூட்டணியினர் தலையிடக்கூடாது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் MP மாணிக்கம் தாகூரும் சொல்லியிருந்தனர். இந்த நிலையில் சொந்த கட்சி தொடர்பாகவே புகார்களை அடுக்கி சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார் MP Jothimani. அதில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தனது கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்தல் நேரத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு வாக்குச்சாவடி முகவர் பட்டியலை கொடுக்க விடாமல் முடக்க வேண்டும் என்று நினைக்காது. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் அது நடக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸில் நடைபெறும் விஷயங்கள் மிகுந்த கவலை அளிப்பதாக உள்ளது. கொள்கை நிலைப்பாடுகளை, அரசியல் நிலைப்பாடுகளை நீர்த்து போகச் செய்ய நடக்கும் முயற்சிகள் மிகுந்த வேதனை அளிக்கிறது. தினமும் தமிழ்நாடு காங்கிரஸ் மக்கள் பிரச்சனைகள் அல்லாத தவறான காரணங்களுக்காகவே செய்திகளில் அடிபடுகிறது. தமிழ்நாடு எந்த காலத்திலும் இல்லாத ஒரு பேராபத்தை மதவாத, பிரிவினைவாத, வன்முறை சக்திகளிடமிருந்து எதிர்நோக்கியுள்ளது. எதையாவது செய்து மக்கள் உணர்வுகளை தூண்டி ஆட்சி அதிகாரத்தை பிடித்து பெருந்தலைவர் காமராசர், பெரியார் உள்ளிட்ட மாபெரும் தலைவர்களால் கட்டி காக்கப்பட்ட இம்மண்ணின் சமூக நீதி, சுயமரியாதை, மக்கள் நல அரசியல் வளர்ச்சியை குழிதோண்டி புதைக்க ஒரு கூட்டம் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எதிர்நோக்கியுள்ள தேர்தலை மிக கவனமாக கையாள வேண்டிய பொறுப்பு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் உள்ளது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அந்த மாபெரும் பொறுப்பை சரியாக உணர்ந்துள்ளதா என்ற கேள்வி எழுவதை தவிர்க்க முடியவில்லை.